வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 4 இன்றைக்கு மகிழ்ச்சியோடு வாழ வழி சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். இந்த மனித உடலை, மனித தத்துவத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதை 4 வகைகளாக நீங்கள் பார்க்கலாம். உடல், அதில் உயிர், அது மனமாக இயங்கிக் கொண்டிருப்பது, அதற்கு மூலமாக மெய்ப்பொருள் என்று 4 நிலைகளில் இருப்பதை காணலாம். எனவே இந்த நான்கிற்கும் அடிப்படை பொருள் நிலைதான் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். அதாவது இந்த உடல் என்பது ஆற்றலின் திரட்சி தான் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். அந்த ஆற்றலின் நிலைக்களம் அல்லது உலைக்களம் என்பது மெய்ப்பொருள்தான். எனவே இதற்கு இடைப்பட்ட நிலையிலே உணர்ச்சி என்கிற நிலையிலே அது மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதனை இந்த தத்துவத்தை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளலாம். E = mc² என்று ஒரு புகழ்பெற்ற சமன்பாடு இருக்கிறது அல்லவா? அது குறித்து கூட நான் வேறு ஒரு தளத்திலே விரிவாக என்னால் இயன்ற வரையில் தமிழில் எளிமையாக பேசியிருக்கிறேன். வேதாத்திரி மகரிஷி அவருடைய கருத்துக்களை ஒட்டி. அந்த கருத்து என்னவென்றால், தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், மெய்ப்பொருள் என்கிற அந்த நிலைக்களத்திலிருந்து புறப்பட்ட ஆற்றலின் வடிவங்கள் தான் வெவ்வேறு. அதில் ஒன்று மனித உடல். அந்த மனித உடலிலே உயிர், உயிர் அதிலே இயங்கிக் கொண்டிருக்கிற மனம். இங்கே நாம் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு வழி என்ன? இங்கே இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டால் என்ன வழி என்று சொன்னால், இந்த மனித உடல், அதில் உயிர், அதில் மனம் இயங்கிக் கொண்டிருப்பதெல்லாம் எதற்காக என்றால், இந்த உணர்ச்சி நிலையிலே அனுபவங்களிலே தொகுப்பாக ஒரு முழுமை பேறு பெறுவதுதான் இந்த உடல் எடுத்ததனுடைய நோக்கம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். முழுமை பேறு என்பது வேறொன்றுமில்லை. பாரதியார் மிக அழகாக எளிமையாக சொல்கிறார், கவலையற்று இருப்பதே வீடு பேராம் என்று ஒரு பாடலிலே எளிமையாக சொல்வார். அந்த வகையிலே நாம் கண்ட அனுபவங்களை எல்லாம் தொகுத்து அமைதியாக நிறைவாக எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழுகிற அந்த வாழ்க்கையை வாழ்வது, வாழ்ந்து முழுமை பெறுவது என்பதுதான் இந்த வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு விட்டால் எப்போதும் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி குறிப்பிடுகிறார். இதற்கு இடைப்பட்ட அந்த மனம் செயல்படுகிற அந்த நிலையில தான் 5 புலன்களுக்குள்ளே கட்டுண்டு ஆசையுட்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி மகிழ்ச்சி இழக்கிறோம். அது தேவையில்லை. நிறைவாக அமைதியாக வாழ்ந்தால் போதும், மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிற இந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.